அனைவருக்கும் வணக்கம். மே மாதம் 9ஆம் தேதிக்கு பிறகு மிதுன ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் உருவாக போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிதுன ராசி அன்பர்களை தங்களுடைய பேச்சு மற்றும் நடத்தை மூலமாக நற்பலன்களை நீங்கள் பெறுவீங்க. அதோடு கட்டுப்பாடும் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ரியல் எஸ்டேட் அப்படி இல்லைன்னா கமிஷன் வேலை செய்பவர்களுக்கு மாத தொடக்கத்தில் விரும்பிய லாபம் கிடைக்க பெறலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களின் மரியாதை அதிகரிக்கும். மாதத்தின் இரண்டாவது வாரத்தில் நண்பரின் உதவியால் கூடுதல் வருமானம் உண்டாக பெறும். சொத்து வாங்குறது விற்பது தொடர்பான லாபம் உண்டாகலாம். மாதத்தின் நடுப்பகுதியில் இளைஞர்கள் தங்கள் பெரும்பாலான நேரத்தை வேடிக்கையாக செலவிடுவீங்க. வேலை செய்பவர்கள் தங்கள் தொழிலை முன்னேற்றுவதற்கான புதிய வாய்ப்புகளை பெறலாம். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகி வருகிறவர்கள் நல்ல செய்திகளை கேட்க முடியும். அதே போல அரசு மற்றும் அரசியல் பணிகளில் சில தடைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. குடும்ப பிரச்சனைகள் மேலோங்கும். ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. திருமண வாழ்க்கையில இனிமை இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்பட புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். நிதி ஆதாயமும் உங்களுக்கு உண்டு. நலன் விரும்பிகளின் ஆதரவால் எதிர்பாராத வருமானம், சமூகத்தில் கௌரவம் அதிகரித்து காணப்படும். வியாபாரம் சம்பந்தமாக அதிக பயணம் செய்ய வேண்டியதாக இருக்குங்க. பயணங்கள் பார்த்தீங்கன்னா மங்களகரமானதாகவும் லாபகரமாகவும் இருக்கப்பெறும். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த வேலைகள் முடிந்து நிம்மதி அடைவீங்க. அதே போல சில கெட்ட செய்திகள் உங்கள் மனதை அலைக்கழிக்கும். பொறுமை மற்றும் தைரியத்துடன் சவால்களை எதிர்கொள்ளுங்க. கவனமாக வாகனத்தை கையாள பாருங்க. அதே போல தந்தையுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு மனக்குழப்பமும் உருவாகலாம். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் மற்றும் தவறான புரிதல்கள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தொழிலில் எதிர்பாராத முன்னேற்றத்தை மாதத்தின் பிற்பகுதியில் காண்பீங்க. பணியிடத்தில் பிறரின் முழு ஆதரவையும் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய வேலையை சரியான நேரத்தில் முடிக்கிறதுல வெற்றி பெறுவீங்க. பதவி உயர்வு அப்படி இல்லைன்னா இடமாற்றம் உங்களுடைய விருப்பப்படி நடைபெறுங்க. வியாபாரம் தொடர்பாக மேற்கொள்ளக்கூடிய பயணங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையப்பெறும். சமூக அரசியல் பணிகளில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கப்பெறும். அதே மாதிரி திட்டமிட்ட காரியங்கள் நிறைவேறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆடம்பர பொருட்களுக்கு பணம் செலவாகத்தான் செய்யும். காதல் உறவுல துணையுடன் மகிழ்ச்சியாக நேரத்தை செலவிட பல வாய்ப்புகளை நீங்க பெறுவீங்க. திருமண வாழ்க்கையில இனிமை இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் உங்கள் பேச்சிலையும் நடத்தலையும் முழு கட்டுப்பாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த காலம் உங்களுக்கு ஒரு கலவையான பலன்களை தரக்கூடிய காலமாக அமைய பெறுவதால எந்த ஒரு விஷயத்திலையுமே கவனமாக இருக்க பாருங்க. யாரையுமே கண்மூடித்தனமாக நம்பி தவறு செய்யாதீங்க.